புள்ளிலைன் ஊராட்சியில் பொங்கல் விழா கொண்டாட்டம். திருவள்ளூர் மாவட்டம் புழல் ஒன்றியம் புள்ளிலைன் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் உத்தரவின்படி சுகாதார சமத்துவ பொங்கல் விழா புள்ளிலைன் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் தமிழ்ச்செல்வி ரமேஷ் தலைமையில் பொங்கல் வைத்து கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சமூக சேவகர் திமுக மாவட்ட பிரதிநிதி ரமேஷ் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், தூய்மை பணியாளர்கள், குடிநீர் ஆபரேட்டர்கள், பணி ஒருங்கிணைப்பாளர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஊராட்சியில் பணியாற்றும் அனைவருக்கும் ஊக்கத்தொகை மற்றும் புத்தாடை வழங்கி பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பின்னர் ஊக்கத்தொகை மற்றும் புத்தாடை வாங்கிக் கொண்ட பொதுமக்கள் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் தமிழ்ச்செல்வி ரமேஷ் மற்றும் திமுக மாவட்ட பிரதிநிதி ரமேஷுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மாதவன், வார்டு உறுப்பினர்கள், புள்ளிலைன் குடியிருப்பு பொதுநல சங்க தலைவர் மற்றும் கிராம பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.